அதுக்கப்புறம் யார் அந்த சார்ன்றது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறுச்சு. அதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பாமகலேருந்து அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணியே வந்து போராடுற, நேரடியாக வந்து போராடி கைதாகிறது நடந்தது. நீதிமன்றம் இதை கண்டிச்சது. எஃப்ஐஆரில் இருக்கிற வார்த்தைகள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய கண்ணியத்தன்மையை குறைக்கும் வகையில் இருந்தது.
குறைக்கும்.
இதை ஒரு ஆய்வாளர் பண்ணுறாரு போடுறாரு அப்படின்னா உயர் அதிகாரிகள் ஏன் பார்க்கவில்லை?
உண்மையிலே சார் யாராவது பின்னாடி இருக்காங்களா? இல்ல வந்து அதை மறைக்கிறாங்களா?
யார் அந்த சார், யார் சார் இருக்காரா இல்லையான்றதை விசாரித்து அதன் உண்மைத்தன்மை கொண்டு வர வேண்டியது காவல்துறையுடைய பணி. அப்போ காவல்துறை இல்லை, இவர் மட்டும்தான் அப்படின்னுதுன்னா
அப்படின்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை தான் நம்ம கொஸ்டின் கேட்கணும்.
அவங்கள தான் கொஸ்டின் கேட்குறேன். இப்போ அது எஸ்ஐடி மட்டும் யாரு கீழே இருக்குது? நாங்கள் ஈடிக்கும் ரைடு மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். அடுத்த கேள்வி என்ன வரணும் சார்? அப்போ ரத்தீஷையும் இவங்க ஓடிட்டாங்களே ஓடினாங்க சார், அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
ஆகாஷ் ஓடிட்டார்.
ரத்தீஷ் ஓடி இப்படிலாம் யாராவது கேட்குறாங்களா? கேட்டாங்களா? டாஸ்மாக்கு சம்பந்தம் இல்லாத தனிநபர்களெல்லாம் பெரிய அளவில் ஆதாயம் பெற்று தெரிந்தது. அவர்கள் வீடுகளையும் நாங்கள் ரைடு போனோம். தப்பிச்சு தலைமறைவாக போயிட்டாங்க 2 பேர். ரெண்டாவது தடவை நிதி ஆயோக் கூட்டம்னா உடனே நாளைக்கு எப்பா மோடி பேசுகிறாருப்பா, அப்படியா சொல்லுங்கள் மோடிஜி, எப்பா நாளைக்கு நிதி ஆயோக் கூட்டம் வச்சுக்கிறேன் வந்துரு அப்படின்னா, என்ன நாளைக்கு வச்சுக்கிறீங்க, ஜப்பானுக்கு போகிறேன் நான், இப்படியா நடக்கும்? அப்போது 3 கூட்டத்துக்கும் போகாதவர் இந்த முறை அதே பிரச்சனைலாம் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அதே பிஜேபி கூட பிரச்சனை இருக்குதா இல்லையா? பாசிச்ச பாஜக தானே, ஏன் இப்போ போனீங்க? நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இப்போ வந்து அவரோட தனிப்பட்ட பிரச்சனைக்காக தான் போயிருப்பாங்க.
இப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீப் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை எடுத்துக்கும் போது ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வந்த உடனே வந்த ரியாக்ஷனை முதல்ல பார்த்துருவோம். ஆர்எஸ் பாரதி திமுக சார்பில் நீதி வென்றது, திமுக அரசு பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு, சட்டத்தை காவல்துறை எந்த அளவுக்கு செயல்பட்டு குற்றவாளிக்கு தண்டனை, நாங்கள் யாரையும் விட மாட்டோம் அப்படின்னு சேம் அதே பேட்டர்னில் சீஃப் மினிஸ்டரும் நாங்கள் யாரையும் விட மாட்டோம் அது இதுன்னு.
சீஃப் மினிஸ்டர் ட்வீட் பண்ணியிருக்காரு.
ரைட்டு. இவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஜனங்க மேலே ஒரு ஞாபக மறதி மேலே நம்பிக்கை இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஜனங்களுடைய ஞாபக மறதி மேலே. அதை தான் எடப்பாடி பழனிசாமி போட்டு உடச்சிருக்காரு. என்ன விஷயம், கிட்டத்தட்ட அன்புமணி ராமதாஸும் அதான் சொல்லியிருக்காரு.
அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும். பொள்ளாச்சிக்கு அப்படி பொங்குனாங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி வரும்பொழுது அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் முதல்ல அலைக்கழிக்கிற போக்கு தான் நடந்தது. இது அதற்கெல்லாம் பிறகு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டாங்க.
இப்போ இபிஎஸ் அவரோட அறிக்கையில் தெரிவிச்சிருக்க மாதிரி அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து விசாரணை கூட்டிட்டு வராங்க, வெளியே விடுதலை பண்ணிட்டு மறுபடியும் Political ப்ரெஷர் பின்னாடி தானே அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க.
அதுவும் நடக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கூப்பிட்டு வச்சு விசாரித்து அனுப்பிச்சி விட்டுறாங்க.
அனுப்பிட்டு
அதில் எஃப்ஐஆர் போடுறாங்க பாருங்கள், அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அந்த எஃப்ஐஆர் பார்த்தா எஃப்ஐஆரில் இருக்கிற நீதிமன்றம் இதை கண்டிச்சது. எஃப்ஐஆரில் இருக்கிற வார்த்தைகள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய கண்ணியத்தன்மையை குறைக்கும் வகையில் இருந்தது.
குறைக்கும்
இதை ஒரு ஆய்வாளர் பண்ணுறாரு போடுறாரு அப்படின்னா உயர் அதிகாரிகள் ஏன் பார்க்கவில்லை? இதை திருத்தி இருக்க வேண்டாமா? பாதிக்கப்பட்ட விக்டிம் பக்கம் தான் நம்ம நிற்கணும். நம்முடைய வார்த்தைகளோ எதுவோ அந்த குற்றத்துடைய தன்மையை அதில் எஃப்ஐஆரில் போடுற அதே நேரத்தில் அவர்களுடைய கண்ணியமும் முக்கியம் இல்லையா? இதை பற்றி நீங்கள் கவலையே படல அப்படின்னு உயர்நீதிமன்றம் கடுமையாக எச்சரித்தாங்க.
விக்டிம் பிளேமிங் பண்றாங்க.
அவர்களுடைய அடையாளமும் வெளிப்பட்டது. எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, பல பத்திரிகையாளர்கள் டவுன்லோட் பண்ணாங்க. அவங்கள குற்றம் சொல்ல முடியாது. நீங்கள் தான் அதை பாதுகாக்கிற வேலையை பண்ணணும். ஆனால் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்ச கேட்டால் டெக்னிக்கல் இஷ்யூ, அதனால தான் ஓப்பன் ஆச்சுன்னு அப்புறம் சொன்னாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, கமிஷனர் பேட்டி கொடுக்கும் பொழுது ஒரே ஒருத்தர் தான் குற்றவாளின்னு சொன்னார். அதை உயர்நீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சது. நீங்கள் எப்படி முன்கூட்டியே இதெல்லாம் சொல்லலாம், இந்த மாதிரி விஷயங்கள்ல எப்படி நீங்கள் பண்ணலான்ட்டு கமிஷனர் மேலே தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டாங்க. நீதிமன்றம் சொல்கிற சில வார்த்தைகள் இதை அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் உச்சநீதிமன்றம் போய் கமிஷனர் அப்புறம் நீக்கினார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர்கள்கிட்ட நியாயம் இருக்காது. ஸ்டேட் போலீஸும் சரி, சிபிசிஐடி அதுக்கு அடுத்த லெவல் அவர்களும் சரி, எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் 3 பெண் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் வச்சு எஸ்ஐடி போட்டாங்க.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன்.
அப்போ அந்த எஸ்ஐடி தான் இது நீதிமன்ற மேற்பார்வையில் விசாரித்து அது வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி விசாரணை கொண்டு போய் சாட்சிகள் இது பண்ணி முறையாக கொண்டு போய் குற்றவாளி 11 பிரிவுகளிலும் குற்றவாளி அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. அப்போ அது முழு பெருமையும் இதையும் யாரை போய் சேரும்னா உயர்நீதிமன்றத்தை போய் சேரும்.
ஆனால் சீஃப் மினிஸ்டர் நான் தான் கிரெடிட் எடுத்துக்கிறாரு.
நான் தான் அதுக்கு தான் இன்றைக்கி இவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா ஏன் நீதிமன்றம் வந்து தலையிடுது, ஏன் கண்டிக்குது அப்படின்னு சாதாரணமாக எழக்கூடிய கேள்வி தானே. நீங்கள் கரெக்டாக பண்ணியிருந்தா ஏன் உயர்நீதிமன்றம் தலையிடுது? ஒரு குற்றவாளின்னு தெரிஞ்சிச்சு, அவனை கூட்டு வந்து விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்றதும் அவங்ககிட்ட ஃபோனை கொடுத்து அனுப்பணுன்றதெல்லாம் எப்படி? அதுக்கப்புறம் யார் அந்த சார்ன்றது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறிச்சு. அதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பாமகலேருந்து அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணியே வந்து போராடுற, நேரடியாக வந்து போராடி கைதாகிறது நடந்தது. அவங்கள போராட கூட விடலை. அதுக்கடுத்த இவர் சீமான் வந்தார், அவர் இது பண்ணார்.
தவெக சார்பில் இவர் விஜய் ஒரு லெட்டர் எழுத, அந்த லெட்ரு வந்து அவங்க மகளிர் அணியினர் அவங்க விநியோகம் பண்ணும்போது அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணாங்க.
மகளிர் அணி கொடுத்து
பார்க்க போன புஸ்ஸி ஆனந்தையும் உட்கார வச்சுட்டாங்க. பாவம், அவர் ஒரு மாதிரி பிக் பாஸ் மாதிரி உட்காந்துட்டு அப்புறம் அவர் கிளம்பி போனார். இந்த மாதிரி இந்த விவகாரம் வந்து பெரிய அளவில் வெடித்து தமிழகம் முழுவதும் பிரச்சனையாக மாறின பிறகு தான் நீங்கள் பண்ணீங்க. நீங்கள் எடுத்த உடனே பண்ணியிருந்தா ஏன் இவ்வளோ இது வருது?
அதான் சார், இப்போ அதிமுக சார்பாக என்ன கொஸ்டின் வச்சிருந்தாங்களா, யார் அந்த சார், அது இல்லாமல் யார் அந்த சார்கள்லாம் நிறைய கொஸ்டின் வச்சிருந்தாங்க. அப்படின்னும் போது இப்போ விசாரணை வந்து அவர் தீர்ப்பு அளிக்கும் போது யார் அந்த சார்னு இதுவரை கொஸ்டின் ஆன்சர் பண்ணவே இல்லையே,
வரல. அப்போ அந்த விசாரணைன்றது வந்து வெறுமனே இவர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சுருங்கி போயிடுச்சு அப்படின்றதும் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி விமர்சனமாக வச்சுருக்காரு.
அப்போ உண்மையிலே சார் யாராவது பின்னாடி இருக்காங்களா, இல்லை வந்து அதை மறைக்கிறாங்களா?
யார் அந்த சார், யார் சார் இருக்காரா இல்லையான்றதை விசாரித்து அதன் உண்மைத்தன்மை கொண்டு வர வேண்டியது காவல்துறையுடைய பணி. அப்போ காவல்துறை இல்லை, இவர் மட்டும்தான் அப்படின்னுதுன்னா
அப்படின்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை தான் நம்ம கொஸ்டின் கேட்கணும்.
அவங்கள தான் கொஸ்டின் கேட்குறான். இப்போ அது எஸ்ஐடி மட்டும் யார் கீழே இருக்குது? யார் அவங்க?
அப்போது முதலமைச்சர் கிரெடிட்
அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் யார்?
தமிழ்நாட்டோடைய ஐபிஎஸ் அதிகாரிகள்.
அப்புறம் என்ன? அதை கேட்குறதும் சரி, நீங்கள் அறிக்கை விட்றீங்கல்ல, நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணிட்டோம், யாராக இருந்தாலும் விட மாட்டோம், நாங்கள் தான் பெருமையை எடுத்துக்கிறீங்களா? அப்போ கேள்வியும் உங்களை நோக்கி வரத்தானே செய்யும். அதனால தான் கேள்வி உங்களை நோக்கி வருது. அதில் அன்புமணி ராமதாஸும் இந்த விவகாரத்தில் இவர் தண்டிக்கப்பட்டதை வரவேற்கிறோம், விசாரணை நடத்தி பண்ணதெல்லாம் வரவேற்கிறோம், ஆனால் இவரோட இது நிற்கிதே, இதுக்கு அடுத்து நகரணுமே, ஏன் நகரல அப்படின்ற கேள்வி அவரும் வைக்கிறாரு. அதனால் இதற்கான கேள்வி பதில்கள் ஒருவேளை அடுத்த ஆட்சி மாறும் பொழுது நாங்கள் இதை உரிய விசாரணை நடத்துவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கலாம். அன்புமணி இப்போ இதை கோரிக்கை வைக்கலாம். ஆனாலும் நீதிமன்றம் விசாரணை, சார்ஜ் ஷீட்டு இதெல்லாம் பார்க்கும்பொழுது அது ஞானசேகரனோட சுருங்கி ஞானசேகரன் குற்றவாளின்ற அளவில் வந்து நிற்கிது.
சரி, இப்போ வந்து அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு நிறைய கேசஸ் வந்து திமுக போகிறாங்க. அப்படின்னும் போது இப்போ உச்ச நீதிமன்றத்தில் போகும்போது கூட அவங்களுக்கான ஒரு ரிலீஃபாக தானே இருக்குது இன்ட்ரீம் ஆர்டர். இப்போ வந்து நம்ம இடி ரேடு எடுத்துக்கும் போது
ரிலீஃப்னு சொல்ல முடியாதுங்க அது. அதாவது நீங்கள் பிஎம்எல் ஆக்ட் பற்றி தெரிஞ்சிருந்தீங்கன்னா இது ஒரு மேட்டரே இல்லைன்னு தெரியும். ஏன்னா இவர்கள் இங்கே உருட்டுறது எல்லாமே, அதாவது இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒன்றும் தெரியலன்றதை பயன்படுத்திட்டு உருட்டுறாங்க. பல விஷயங்களில் தப்பு தப்பாக வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டே சொல்கிறாங்க. பத்திரிகையிலேயும் நீங்கள் பார்த்தா வெறும் யார் யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. அவங்க எதையும் பார்க்குறதில்ல, நுனிப்புல் மேயறது. அப்போ அதுக்கான கேள்விகளும் போகிறதில்ல. அப்படியே மேலோட்டமான கேள்வி, இல்லை கேள்வி என்னன்னு இவங்களே கொடுத்து பதிலையும் கொடுத்து அந்த மாதிரி கேட்க சொல்கிறது. இப்போ உதயநிதிட்ட போய் இடி ரைடு வருது என்ன நினைக்கிறீங்கன்னா, நாங்கள் இடிக்கும் ரைடு மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு. அடுத்த கேள்வி என்ன வரணும் சார்? அப்போ ரத்தீஷையும் இவங்களும் ஓடிட்டாங்களே வரலாம் சார், அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
ஆகாஷ் ஓடிட்டாங்கல்ல,
ரத்தீஷ் ஒன்று இப்படிலாம் யாராவது கேட்குறாங்களா? கேட்டாங்களா?
கேட்கல.
கேட்க மாட்டாங்க. கேட்டால் கேட்டவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே, ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே அவர் மாற்றப்படுவார் அல்லது வெளியே அனுப்பப்படுவார். இந்த பயம் எல்லாருக்குமே இருக்குது, நமக்கு எதுக்குடா வம்புன்னு. அப்போ இந்த லெவலில் தான் இன்றைக்கி ஊடகங்கள் இருக்குது. சமூக ஊடகங்களில் மட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் விவாதிக்கப்படுது, சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்படுது. அதே மாதிரி சமூக ஊடகங்களும் அவங்கள்ட்ட பெரும்பாலான நாட்கள் கையில் இருக்கிறாங்க. அவர்கள் நினைப்பது தான் அவர்கள் பேசுகிறாங்க. இப்போ 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறத பற்றி அந்த செந்தில்னு அவர் பத்திரிகையாளன்ற போர்வையில் திமுக தான் அவர், ஊருக்கே தெரியும். ஆனால் பத்திரிகையாளர்னு போட்டு ஊடகங்கள் உட்கார வைக்கிறாங்க.
இது எல்லாமே செட்டப்பு. ஒருத்தர் பத்திரிகையாளர்னு உட்காருவார், ஒருத்தர் அரசியல் விமர்சகர்னு உட்காருவார், ஒருத்தர் திமுகன்னு உட்காருவார். இவங்க 3 பேருமே ஒரு சைடாக யாராவது அன்றைக்கி வந்து மாட்டிக்குவாங்க. தாவேக்கால வந்து மாட்டிக்குவாங்க, ஏடிஎம்கேல வந்து மாட்டிக்குவாங்க. அதிகமாக மாட்டுறது இந்த பாஜகவும் தவெகவும் தான். பாவம் அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது. வந்து உட்காந்து மாட்டிக்கிட்டு இவங்க அடி என்ன அடிப்பாங்க போட்டு. ஒருத்தர் விட்டோன்னு இன்னொருத்தர் அடிப்பார், இன்னொருத்தர் அடிப்பார், இல்லாட்டி ப்ரொவோக் பண்ணுவாங்க. அதையும் மீறி அவர்கள் பொறுமையாக சொன்னால் நெறியாளர் ப்ரொவோக் பண்ணிகிட்ருப்பார். நீங்கள் அந்த நான் உச்சநீதிமன்றம் சொல்லி கேட்டிங்கல்ல, அந்த வழக்கில் வழக்கறிஞர் ஜிஎஸ் மணி பதில் சொல்லும் பொழுது அவரை ஏகப்பட்ட ப்ரொவோக் பண்ணுவாங்க. அந்த சன் நியூஸில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா நெறியாளர் அவருக்கும் வந்து அதில் போய் மாட்டிக்குவார். அதில் மாட்டுறது தானே ப்ரொவோக் பண்ணுறது. நீங்கள் எப்போ ப்ரொவோக் பண்ணுறாங்களோ அப்போ நீங்கள் இன்னும் நிதானமாயிடணும். இந்த சாண்டில்யன் கதைகளில் வரும், அந்த இக்கட்டான சூழ்நிலையில் டக்குன்னு அமைதியாகி நிதானமான அந்த அப்படின்னு அந்த அரசனையோ இளவரசனையோ பற்றி எழுதுவார். அந்த மாதிரி நீங்கள் நிதானமாகி வரணும். ஆனால் ப்ரொவோக்கில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போது இவர்கள் இந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே எப்படின்னா, அந்த செந்தில்ன்றவரை பற்றி சொல்கிறேன். அந்த 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா பாட்டில் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களா, அதுக்கு அவர் சொல்கிற நியாயம் என்னென்னா, கேஸ் சிலிண்டர் போட வர்றவங்க கூட 30 ரூபா 50 ரூபா வாங்க. 50 ரூபா யாரும் கொடுக்குறதில்ல. இன்னை வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 30 ரூபா 32 ரூபா, அந்த 18 ரூபா வந்தால் அது ஈடு ரவுண்டாக 50 ரூபா தான் கொடுக்குறாங்க.
ஓகே.
அதுதான் அவங்களுக்கு சம்பளம் கூடுதலாக. அந்த ஏஜென்சியில் கொடுக்குற சம்பளம் ஓரளவுக்கு தான் இருக்கும். அதை வச்சு தான் வாழ்க்கிறாங்க. ஆனால் இவர் அதில் போய் இதையும் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதையும் கம்பேர் பண்ணுறாரு. பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறது இது அப்போ போய் நம்ம மோடியை இதுக்கு சொல்லாமா, பெட்ரோலியத்துறை அமைச்சரை சொல்லாமான்னு. ஏங்க, ஏதோ ஒரு மூலையில் ஒருத்தன் பொழைப்புக்காக எக்ஸ்ட்ரா வாங்குறத கொண்டு போய் எப்படி நீங்கள் மோடியோட பண்ணுவீங்க? இங்கே நீங்கள் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அந்த ஊழியர்கள் வாங்கலை, அதை ஒரு கேங்கே வசூலிக்குதுன்னு தான் சிஐடியு அந்த டாஸ்மார்க் தொழிற்சங்கத்துடைய குற்றச்சாட்டு. அந்த தொகை எல்லா டாஸ்மார்க்லேயும் வாங்கப்பட்டு கொண்டு போகப்படுதுன்னு தான் அதே குற்றச்சாட்டு தான் ஈடியும் வைக்கிது. 10 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் எம்ஆர்பி ரேட்டை விட அதிகம் வச்சு வாங்குறாங்க. அந்த கியூஆர் கோடை தான் பார் கோடை எதையுமே வந்து இவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னு.
ஆனா சுப்ரீம் கோர்ட்ல அவங்க வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல.
வரேன் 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 வருகிறேன் வருகிறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுட்டு போகிறாங்க. இவங்க எதை எதோட ஒப்பிடுறாங்கன்னு தெரியுதா? சிம்பிளிஃபை பண்ணுறாங்க விஷயத்த. இதை நெறியாளரும் அப்படியே இது பண்ணிட்டு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, டாஸ்மார்க் விவகாரத்தில் எப்போவுமே இடி அந்த பிஎம்எல் ஆக்டு கீழே பண பரிமாற்றம் தடை சட்டம், அது கீழே மணி லாண்ட்ரி நடந்தால் வருவாங்க. எது எதுக்கு வருவாங்க? இப்போ நீங்கள் இருக்கிறீங்க தனிப்பட்ட நபர், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, நீங்கள் பெரிய அளவில் பணம் சொத்து வந்து உங்களுக்கு பணம் குமியுது. நீங்கள் வந்து அதை வருமானம் காமிக்கிறது, நீங்கள் 100 கோடி ரூபா வருதுன்னா 20 கோடி கணக்கு காமிச்சு டேக்ஸ் கட்டுறீங்க. 80 கோடியை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அது இதுன்னு வாங்கி குவிக்கிறீங்க. நீங்களும் வேறு வேறு இதில் வாங்கி பண்ணுறீங்க. அப்போ இது வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வருது உங்கள் மேலே. இந்த 80 கோடி கணக்கு கேட்பாங்க இன்கம் டேக்ஸ். அப்போ 80 கோடிக்கு நீங்கள் அதில் ஒரு 20 கோடி எக்ஸ்ட்ரா உங்கள் ஆடிட்டரை வச்சு ஏதோ சமாளிச்சிட்டிங்க, அது பண்ண இது பண்ண, மீதி 60 கோடி.
உங்களால் பதில் சொல்ல முடியல. அப்போ நீங்கள் ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட் போவீங்க. அப்போ போகும்போது ரெண்டு தரப்பும் பேசி ஒரு இது முறையான அது டேக்ஸ், அது ரொம்பவும் போடாமல் உங்களுக்கு அது கட்டிட்டிங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகலாம்.
டேக்ஸ்.
ஆனால் பெரும் அந்த 60 கோடின்றதுக்கான நடவடிக்கைகளும் உங்கள் மேலே வந்துடும். நடவடிக்கைகள்னால் அந்த பணம் பறிமுதல் செய்யப்படும், மற்ற விஷயம். இல்லை நீங்கள் இன்னும் முரண்டு பிடிக்கிறீங்க, மறைக்கிறீங்க, இது பண்ணுறீங்கன்னா அந்த ஃபைனு நீங்கள் சம்பாரிச்சதோட அதிகமாக இருக்கும், சொத்து பறிமுதல் பல விஷயங்கள். அதுதான் அவ்வளோதான் ஐடி போகும். உங்களை கைது செய்ய அதிகாரம்னா ஐடி கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் வேறு வகையில் ஒயிட் ஆக்கிறதுக்கான வேலையை செஞ்சீங்க தெரியுமா, அங்கே தான் பிஎம்எல் ஆக்ட் வரும். இப்போ நீங்கள் உங்களுக்காக எதுக்காக நீங்கள் பண்ணிட்டீங்க, இருந்தாலும் பிஎம்எல் ஆக்டில் அதை வந்து நீங்கள் மணி லாண்ட்ரி பண்ணுறீங்க, பண்ணிட்டீங்க, பண்ணியிருக்கீங்க அப்படின்ற அடிப்படையில் வரும். இது தனிநபருக்கு. அப்போது இடியும் ரைடு வரும். இடி தனியாக வழக்கு போடும். அந்த மணி லாண்ட்ரியில் இவ்வளோ பணம் முறைகேடாக நீங்கள் மணி லாண்ட்ரி பண்ணியிருக்கீங்கன்றப்போ உங்கள் மேலே வழக்கு, சார்ஜ் ஷீட்டு போய் தண்டனையும் கிடைக்கும், சொத்து பறிமுதல் நடக்கும். இது தனிநபர்கள். இது நிறுவனங்கள் இல்லை வேறு இது போதை மருந்து விற்கிறீங்க, ஜாபர் சாதிக் மாட்டினார்ல, அவர் என்டிபிஎஸ் ஆக்ட், என்சிபி தான் பிடிக்குது. தேசிய அந்த இது போதைப் பொருள் தடுப்பு பிரிவு தான் பிடிக்குது.
இன்வெஸ்டிகேஷன்.
பிடிச்சாலும் அவங்க என்டிபிஎஸ் கீழே வழக்கு போடுறாங்க. என்டிபிஎஸ்சில் வழக்கு போட்டாலும் இவர் இந்த பணம் அபரிதமான பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை திரைத்துறையில் மற்ற இடத்துல முதலீடு பண்ணுறாரு. ஏன் பண்ணுறாரு?
அத வந்து ஒயிட்டா மாத்த ட்ரை
ஒயிட்டாக மாத்திரை ஏற்பாடு. அப்போ அந்த இடத்துல பணப்பரிமாற்றம் நடக்குது, அதை மணி லாண்ட்ரி நடக்குது. அப்போ அந்த இடத்துல பிஎம்எல் ஆக்ட் வரும். வந்துச்சா? கூட உதவி பண்ணவங்களே வந்துச்சா?
வந்துச்சு.
அமீரும் மாட்டினாரா? இது என்னங்க ஜாபர் சாதிக் மட்டும் தானங்க பண்ணார், அவரை விட்டு நீங்கள் வந்து அமீர்கிட்டே ஏன் போகிறீங்க, நீங்கள் அந்த படத்தை முடக்குறீங்கன்னு யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா பிஎம்எல் ஆக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்மந்தப்பட்டிருந்தாலும் உங்களோட சேர்ந்து இது தெரிந்தே செய்து யாராக இருந்தாலும் அவங்க எல்லாரையும் இணைக்கலாம். மணிஷ் சிசோடியா தான் தவறு பண்ணார், மதுபான கொள்கையில் பண்ணார், சத்யேந்திர ஜெயின் பண்ணார். ஏன் கெஜ்ரிவால் வரைக்கும் வந்துச்சு? கெஜ்ரிவாலுக்கு தெரிந்தே நடந்தது. இந்த பணம் கெஜ்ரிவால் கட்சிக்காக தேர்தலில் கோவாக்கில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு இதால் ஆதாயம் அடைந்த பணம் செலவிடப்பட்டது. இது கெஜ்ரிவாலுக்கு தெரிந்தே நடந்தது. அவர் வீட்டில் தான் மீட்டிங்கே நடந்தது. அப்போ கெஜ்ரிவாலை உள்ளே கொண்டு வராங்க. சுப்ரீம் கோர்ட் இதை எப்படி பார்க்குது? என்னங்க மணிஷ் சிசோடியா பண்ணதுக்கு இது பண்ணதுக்கு அவர் என்னங்க செய்வார் முதலமைச்சர்? அவர் பாவம் நான் விட்டாங்க, பிஎம்எல் ஆக்டிவிட்டி விடாது. அப்போ அவரையும் சேர்ந்து இது பண்ணுறாங்க, ஜாமீன் தான் கொடுக்குறாங்க. மெரிட்டில் நீங்கள் குற்றமற்றவர்லாம் அனுப்பலை. பிஎம்எல் ஆக்டில் உங்கள் குற்றமற்றவர் என்பதை நீங்கள் தான் நிரூபிக்க வேண்டும். அது ஒரு பிரிவு இருக்குது.
ஆமா.
அதனால் நீங்கள் மற்ற வழக்குகளில் வந்து அரசு தரப்பு சாட்சியை வச்சு நிரூபிக்கணும்.
அரசு
பிஎம்எல் ஆக்டில் அப்படி கிடையாது. ஏன் இந்த பிஎம்எல் ஆக்டுக்கு மட்டும் இவ்வளோ அதிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலக அளவில் இப்போ போர் நடந்தது, சைனா இது பாகிஸ்தான் இந்தியா போர் நடந்தது. பாகிஸ்தான் இந்தியா போருடைய அடிப்படை என்ன?
தீவிரவாதிகள் ஒரு 5-6 பேர் வந்து அப்பாவி மக்கள் சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னாங்க.
தீவிரவாதத்துக்கு
ஒரு 26, 28 பேரை சுட்டு கொன்னாங்க. இந்த தீவிரவாதிகள் தீவிரவாத செயலில் இந்தியாவுக்குள்ளே ஈடுபடுறதுக்கு அவர்களுக்கு பணமும் இந்த ஆயுதங்களும் எங்கேருந்து கிடைக்குது? ஒரு துப்பாக்கி அவன் யூஸ் பண்ணுற துப்பாக்கி 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா இருக்கும்.
3 லட்சம்.
அப்போ அவனுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங்கு மற்ற செலவுக்கெலாம் எங்கே போவான்? ஒன்று அந்த கவர்மெண்ட்டு கொடுக்கணும், இல்லாட்டி டெரரிஸ்ட்டே ஃபண்டை ரைஸ் பண்ணுவான்.
இல்லைன்னா
எப்படி ரைஸ் பண்ணுவான்?
ட்ரக்ஸ விக்கிறது.
ட்ரக்ஸை கடத்துவான், இந்தியாவுக்குள்ளேயே கடத்துவாங்க. இந்தியாவில் இருக்கிறவர்கள் அவர்கள்ட்ட அந்த ட்ரக்ஸை வாங்கிட்டு பணத்தை ஹவாலா முறையில் பரிமாற்றம் செய்வான்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
இப்போ இதை தடுக்கிறதுக்கு 2 நாடு சம்மந்தப்பட்டதாயிடுச்சா? இந்த மாதிரி வர்ற பணமும் இந்த மாதிரி வர்ற ஆயுதங்களும் ஆயுதங்கள் தீவிரவாதி கையில் போகிறதும் எங்கே போய் முடியுது? ஒரு நாட்டுடைய இறையாண்மையை பாதிக்குதா?
ஆமா.
ஒரு நாட்டுடைய அமைதியை பாதிக்குதா? ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதிக்குதா? இதையெல்லாம் தடுக்கணும்னு எல்லா நாட்டிலையும் இது நடந்தது. மெக்சிகோவில் பெரிய அளவில் போதை மருந்து கடத்தது அமெரிக்கா பாதிக்குது. இன்னும் பல நாடுகளில் ஆப்கானிஸ்தான் பண்ணியிருந்தான், மியான்மர் பண்ணுறான், சைனாலேருந்து நமக்கு நாட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்க. இன்னும் பல நாடுகளில் இந்த மாதிரி நடக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு எல்லா நாட்டுக்கும் ஒரு பொதுவான ஒரு இதை கொண்டு வரணும்னு கொண்டு வரப்பட்டது தான் இந்த PML act.
பிஎம்.
இது ஒவ்வொரு நாட்டுக்கும் பேர் மாறுபடும். இதெல்லாம் யார்? FATFனு ஒரு இது வந்து அமைப்புகள் இதெல்லாம் பார்த்துக்குது. இங்கே வந்து இதற்காக உருவாக்கப்பட்டது தான் அமலாக்கத்துறை 2002. அதற்கு அதிகபட்ச அதிகாரம். ஏன்னா குற்றத்துடைய தன்மையை பொறுத்து தான் அந்தந்த ஆக்ட் வரும். நீங்கள் சின்ன லெவலில் நீங்கள் திருடிட்டீங்க, உங்கள் மேலே சில செக்ஷன் போட்டு பிடிக்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு அப்பாவி ஏதோ ஒரு விஷயத்துக்காக திருடுறீங்க, தேவைக்காக திருடுறீங்க. அதுக்கு பிறகு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு வேறு வேலை கிடைக்கல, உங்கள் பொழப்பேத மாதிரி திருடுறீங்க. உங்களால் வந்து அந்த திருடப்பட்டவங்களுக்கும் உங்களுக்கும் தான் பாதிப்பு, சமுதாயத்துக்கு லைட்டாக பாதிப்பு. ஆனால் அதை தாண்டி பெரிய அளவில் இது இருக்காது. அப்போ அதுக்கேற்ற பிரிவுகள் நீங்கள் பிடிச்சிங்கன்னா, இப்போ சாதாரண IPC இப்போ BNSலாம் வந்துச்சுன்னா உங்கள் 60 நாள் 7 வருஷத்துக்கு கீழேனா 60 நாள் நீங்கள் இருக்கலாம் ஜாமீன் கிடைக்காம. 60 நாளுக்கு பிறகு உங்களுக்கு ஜாமீன் கொடுத்து தான் ஆகணும். இல்லை சார்ஜ் ஷீட் போட்டால் ஜாமீன் கொடுத்து தான் ஆகணும். பெரிய குற்றம், கொலை பண்ணிட்டீங்க, திருடிட்டு கொலை பண்ணிட்டீங்க, ஆதாய கொலை, 7 வருஷத்துக்கு மேலே 90 நாள், அதுக்கு மேலே உங்களை உள்ளே வச்சிருக்க முடியாது, அதற்கு உங்களுக்கு ஜாமீன் கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் PML act வந்து இன்டலெக்சுவலாக பண்ணுறது, சக்தி வாய்ந்தவர்கள் பண்ணுவது. சமூகத்தில் அவங்க வேறு லெவலில் இருப்பாங்க. அவங்கள வந்து தொடணும்னா அந்த ஆக்டுக்கு சக்தி இருக்கணும் அப்படின்னு தான் அந்த ஆக்டுக்கு அவ்வளோ பவர் கொடுத்தாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் லா ஆக்டில் வருது. அப்போது இப்போ தெரியுதா இந்த ஆக்ட் எவ்வளோ வலுவானதுன்னு? இதில் கைது பண்ணும் பொழுது ஜாமீன்றது எளிதில் கிடைக்காது. ஏன்னா இவர்கள் ஜாமீன் கொடுத்தால் வெளியே வந்து என்ன வேணால் பண்ணுவாங்க, முடிச்சு விட்ருவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். இதை எதிர்த்து விஜய் மண்டல்னு ஒருத்தர் சுப்ரீம் உச்ச நீதிமன்றத்தில் இதுக்கு இவ்வளோ அதிகாரம் கொடுத்துறீங்கன்னு போட்டப்போ அதெல்லாம் விசாரித்து ஆமாம் கொடுத்தது கரெக்டு தான், இது இன்டர்நேஷ்னல் ஆக்டுக்கு எல்லாம் வருது, இது அப்படி தான் அப்படின்னு 22 உச்சநீதிமன்றம் இறுதி தீர்ப்பு சொல்லிச்சு.
கொடுத்த கரெக்ட்டா தான். தீர்ப்பு
இப்போ இங்கே ரைடு வராங்க. ரைடு வந்தோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, ரைடே தப்பு, எங்களை கேட்டு தான் ரைடு வரணும்லாம் போனாங்க. அப்போது ரைடு என்ன இது காமெடியாக இருக்குது, ரைடு வரவங்கள்ட்ட சொல்லிட்டா வருவான், பர்மிஷன்லாம் வாங்கிட்டா வருவான், டிஃபன் வாங்கி வை, டீ வாங்கி வை, 10 பேர் வர்றோம், ஒருத்தர் மட்டும் சைவம் அப்படிலாம் சொல்லிட்டா வருவான் என்னங்க அப்படின்னு கோர்ட்டே கேட்டுச்சு. அப்புறம் அதை மாற்றிட்டு கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க, அங்கே போனாங்க, சுப்ரீம் கோர்ட்டு இந்த லாயரை கூப்பிட்டு வந்து வாதாடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. இங்கே நீதிபதி SM Subramaniam Rajasekar அமர்வு எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துகிட்டு நீங்கள் எப்படி ரைடு பண்ண எங்களுக்கு உரிமை இருக்குது, PML act கீழே வரோம் நாங்கள், PML act section 17 பிரகாரம் நாங்கள் ரைடு நடத்தவும் சீஸ் பண்ணவும் வாக்குமூலம் வாங்குறதுக்கு எங்களுக்கு இது இருக்குது, நாங்கள் ஒன்றும் யாரையும் அடைச்சி வைக்கல, இப்படிலாம் பல இது ஈடி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு கரெக்டு தான் நீங்கள் ப்ரொசீடுன்ட்டாங்க. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் எப்படி கொண்டு போகிறாங்க? 41 வழக்குகள் நாங்கள் தான் போட்டிருக்கோம், நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். இவங்க திடீர்னு வந்து தனிநபர் வழக்குகளில் ஒரு நிறுவனத்துக்குள்ளே போடுறாங்க. இது எப்படி இல்லைன்னா அப்புறம் ஒன்றுமே இல்லை, இடி தரப்பு பதில்லாம் கேட்கல. எடுத்தவொடனே ஆர்டர் பாஸ் பண்ணுறாரு, நீங்கள் வரம்பு மீறுறீங்க, கூட்டாட்சியத்திற்கு எதிரானவங்க, நான் வந்து என்டிஎம் ஸ்டே போடுறேன், இல்லைங்க 1000 கோடி ரூபா நடந்திருக்கு, இப்படிலாம் நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து நீங்கள் விரிவாக மனு தாக்கல் பண்ணுங்கள், அடுத்த விசாரணை. இது என்ன ஆகணும், இதை தூக்கிட்டு வந்து வெற்றி வெற்றின்னு குதிச்சிட்டு இருக்காங்க. இது நிரந்தரம் அல்ல. நான் இப்போ சொன்னேன்ல, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இவர்கள் நீங்கள் டாஸ்மார்க் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் வழக்கில் டாஸ்மார்க் நிறுவனத்தோடு தான் நிற்கணும். அது எங்கே ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ்னு இப்போ இவங்கெல்லாம் உருட்டுறாங்க. இந்த வார்த்தையிலே இவங்களுக்கு இப்போ தான் தெரியும். ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இருந்தால் தான் இடி வரணுன்றது தான் நம்ம இது சட்டம். ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் தான் அந்த 41 வழக்குகள். அதுக்கே நீங்கள் வரக்கூடாது, அது தனிநபர் வழக்குகள்னு இப்போ மாற்றுறாங்க. அது லஞ்ச ஒழிப்புத்துறையின் கீழே பதிவுப்பட்ட வழக்கு. அந்த வழக்குலேருந்து தான் வருவாங்க. அதில் வரும்பொழுது தான் விசாரணை மற்ற விஷயம். இப்போ ஒரே நாளில் இடி வரல. இடி என்ன பண்ணுன்னா அந்த அஃபென்ஸ் அந்த வழக்குகள்லாம் எடுத்துகிட்டு இவர் இப்போ இவருக்கு சம்மந்தம் இருக்குதா, இவருக்கு சம்மந்தம் இருக்குதா விசாரிப்பாங்க. அப்போ அந்த சம்மந்தம் வந்து இவர்கள் வரைக்கும் போகுது, IAS officer வரைக்கும் போகுது, டிஆர்ஓ வரைக்கும் போகுது, இது சார்ந்து தனிநபர்கள்ட்டையும் இந்த போகுது. அப்போ இந்தந்த தனிநபர்கள் ஆதாயம் அடைகிறார்கள். அப்போது இவர்களை பற்றி தகவல் எடு, எல்லா தகவலும் எடுப்பாங்க. எல்லாத்தையும் திரட்டிட்டு ஒரு நாள் எல்லார்கிட்டையும் மொத்தமாக ரைடு வருவாங்க. அப்போ அந்த ரைடெல்லாம் வரத்துக்கு அடிப்படை காரணமாக அவர்கள் காண்பிப்பது இந்த 41 வழக்குகள். இந்த 41 வழக்குகள் ஒன்றுமே இல்லை, தனிநபர் சார்ந்து தானே, தான் நாங்களே பண்ணுறோமே, நீங்கள் எப்படி வரலான்றது அவங்க வாதம். அந்த வாதம்லாம் எடுபடாது. ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இதுதான். இதை வச்சு தான் நாங்கள் விசாரிக்கும் போது இந்த இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுது. அதை ஒட்டி தான் நாங்கள் ரைடு வந்தோம். ரைடில் இன்னும் தெரிந்தது, டாஸ்மாக்கு சம்பந்தம் இல்லாத தனிநபர்களெல்லாம் பெரிய அளவில் ஆதாயம் பெற்று தெரிந்தது. அவர்கள் வீடுகளில் நாங்கள் ரைடு போனோம். தப்பிச்சு தலைமறைவாக போயிட்டாங்க 2 பேர். இது முதற் கொண்டு அதை கொண்டு போய் வைப்பாங்க. அப்படி வைக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் இதெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு அந்த ஸ்டேவை இடைக்கால தடை அதை ரிவர்க் பண்ணுறதுக்கு திரும்ப பெறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஸோ இப்போ வந்து இடி ரைடு போயிட்டு இருக்கா அப்படின்னும் போது சீஃப் மினிஸ்டர் வந்து இப்போ டெல்லிக்கு போகிறதே வந்து இடி ரைடுல காப்பாற்றிக்க தான் போறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல. இதை வந்து அதிமுக வைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க மேலேயே அதே விமர்சனம் இருக்குல்ல. நீங்கள் வந்து இப்போ மோடி கிட்ட போய் தான் உங்க மேலே இருக்க இடி ரைடுலேருந்து வெளியே வரீங்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
அதாவது யானைக்கு ஏறுறான்னா குதிரை குர்றான்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லுவாங்க. தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்குது ஒருத்தன் ஏறினானா, அவன் வந்துட்டான் தோட்டத்துக்காரன். என்னடா தென்னை மரத்தில் ஏறுறா அப்படின்னா, இல்லைங்க மாங்காய் பறிக்கலான்னு ஏறினான்னு. மாங்காய் பறிக்கலாம் ஏறினேன். ஏன்டா தென்னை மரத்தில் எங்கடா மாங்காய் இருக்கும் அப்படின்னா, அதனால தாங்க கீழே இறங்கி நிற்கிறேன் நான் தப்பிக்கிறதுக்கு. புரியுதா? இவன் தென்னை மரத்தில் தேங்காய் பறிக்க தான் போனான். இந்த மாதிரி நீ ஏன் போனேன்னு கேட்டால், நீ ஏன் போன? சரி, அவர் எதுக்கு போனாலும் கூட்டணி தானே பண்ணுறாரு, அதனால நாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதிகபட்சமாக கூட்டணி மக்கள் ஏற்றுக்கலைன்னா அவருக்கு தான் நஷ்டம். ஆனால் நீங்கள் இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது எத்தனாவது நிதி ஆயோக் கூட்டம்? இப்போ நடந்த நிதி ஆயோக் கூட்டம் முதல்வர் கலந்துக்கிட்டார்ல, நாலாவது.
இப்போ முதல்ல அந்த 4வது
இதுக்கு முன்னாடி 3 நடந்திருக்கு.
3 நடக்கும்.
இந்த 3லேயும் முதல்வர் கலந்துக்கிட்டாரா?
இல்லை,
இல்லை. ஏன் கலந்துக்கல?
அவர் ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு காரணம் சொன்னார். ஒரு வாட்டி அவங்க கலைஞருடைய நினைவு நாள்னு சொன்னார். ஒரு டைம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நிதியே கொடுக்க மாட்டிருக்காங்க சொன்னார். ஒரு வாட்டி வெளிநாட்டு பயணம் போயிருந்தேன் அந்த மாதிரி சொன்னார்.
ஜப்பான் போயிட்டார். முதல் தடவை எங்கள் தந்தையுடைய நினைவு நாள் அப்படின்னாரு. நீங்கள் முதல்வர், அனைத்தையும் கடந்தவர். புரியுதா? நீங்கள் அரசியல் கட்சி தலைவர்ன்றது ஃபஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப்பு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர். நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு போய் தான் ஆகணும். கரெக்டா? அப்போது இதை காரணம் காட்டி போலன்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
இல்லை,
இல்லை. ரெண்டாவது தடவை நிதி ஆயோக் கூட்டம்னா உடனே நாளைக்கு எப்பா மோடி பேசுகிறாருப்பா, அப்படியா சொல்லுங்கள் மோடிஜி, எப்பா நாளைக்கு நிதி ஆயோக் கூட்டம் வச்சுக்கிறேன் வந்துரு அப்படின்னா, என்ன நாளைக்கு வச்சுக்கிறீங்க, ஜப்பானுக்கு போகிறேன்னு நான், இப்படியா நடக்கும்? நிதி ஆயோக் கூட்டம்ன்றது பல மாநில முதல்வர்கள்,
கன்சல்ட் பண்ணி
துணைநிலை ஆளுநர் அவங்களாம் கலந்துக்கிறது, ப்ளஸ் பிரதமர் கலந்துக்கிறது.
நிதியமைச்சர்
ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடியே திட்டமிட்டு இந்த டேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்டுக்கு முதல்வர் எல்லாருமே அதுக்கேற்ற மாதிரி டைமை ஒதுக்கிடுவாங்க. அப்போ உங்களுக்கு தெரிந்தே நீங்கள் ஜப்பான் போகிறீங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் என்ன ஆகுறது? திட்ட கமிஷனுடைய இன்னொரு வடிவம் தான் மாற்றப்பட்டதான் நிதி ஆயோக். இதில் தான் நீங்கள் போய் பேசணும், உங்களுக்காக நிதி வாங்கணும். மற்றது இப்போ புலம்புறீங்களா, எனக்கு அதுக்கு வரல நிதி, இதுக்கு வரல நிதின்னு. அவர்கள் சுத்தமாக இந்த விஷயங்களை செய்வதற்கு தமிழ்நாட்டில் பிஜேபிக்காரன் ஒருத்தனும் கூட நாலேஜே இல்லை. இந்த ப்ரொஃபஸர் சீனிவாசன் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த அண்ணாமலை கொஞ்சம் பேசினார், இப்போ அவரும் இல்லை. என்ன நிதி வருது, எதை மாநிலம் பயன்படுத்துது, எதை எது எப்படி எப்படிலாம் வருது, எது மாநில திட்டங்களுக்கு போகுது என்கிற அடிப்படை விஷயங்களை சொல்லக்கூட இங்கே இருக்கிறவனுங்க இது இல்லை. அதனால தான் இவர்கள் ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு பார்ட்டு. இப்போ இதுக்கான நிதியை கேட்டு வாங்கணுத்துக்கு போகணுமா வேணாவா? எப்படி ஜப்பான் போவீங்க? ரெண்டாவது. மூணாவது, மெட்ரோவுக்காக நிதி கொடுக்கல, அதுக்காக நான் புறக்கணிக்கிறேன்னு வீடியோலாம் போட்டார் போன வருஷம், ஞாபகம் இருக்கா?
தமிழ்நாடே பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்ற பேரே இல்லை அப்படின்னு சொன்னார்.
இல்லை அப்படி இப்படின்னு. அதை அங்கெல்லாம் போய் சொல்லணும், நீங்கள் இங்கே சொல்கிறீங்க. அங்கே போய் சொல்லிவிட்டு ஏர்போர்ட்லேயே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நான் கண்டித்து கேட்டேன், உரிமைகளை கேட்டேன், நிதியை கேட்டேன்னு கூட சொல்கிறாருல, அதுக்கு தானே அந்த கூட்டம் போக வேண்டியது தானே போன தடவை.
அப்போது 3 கூட்டத்துக்கும் போகாதவர் இந்த முறை அதே பிரச்சனைலாம் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
அதே பிஜேபி கூட பிரச்சனை இருக்குதா இல்லையா? பாசிச்ச பாஜக தானே, ஏன் இப்போ போனீங்க? நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இப்போ வந்து அவரோட தனிப்பட்ட பிரச்சனைக்காக தான் போயிருப்பாரு.
இப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இதை நான் சொல்லலை, புரியுதா? இதை தான் எதிர்கட்சி தலைவர்களும் மற்றவர்களும் கேள்வியாக வைக்கிறாங்க. அண்ணன் நீங்கள் போனீங்க, ரைட்டு போகிறீங்க, அப்போ இந்த கேள்வி நீங்களே கூட கேட்கலாம், ஏங்க அவர் முதலமைச்சர் நிதி ஆயோக் போகக்கூடாதா, அதுக்குள்ளே கூட குற்றம் சொல்லுவீங்களான்னு. அப்போ 3 இதுக்கு ஏன் போகல அப்படின்ற கேள்வியை தான் எல்லாரும் வைக்கிறாங்க. கரெக்டாக? ஏங்க அவர் போனார் ரைட்டுங்க, அதில் என்னங்க குற்றம் இருக்குது? இந்த தடவையாவது போனார்ல, அதை வரவேறுங்க. கரெக்டாக, கண்டிப்பாக வரவேற்கலாம். அவரை நீங்கள் எப்படி நீங்கள் இதை போய் குற்றம் சொல்கிறீங்க? நிதி ஆயோக்னு அவங்க தான் கூப்பிட்றாங்க, அதனால தானே போனார் அப்படின்னு சொல்கிறப்போ ஓகே, கரெக்டாக. அதற்கு பிறகு பிரதமரை ஏன் பார்க்குறீங்க அப்படின்ற கேள்வி தான் எல்லாருங்க. ஏன் பிரதமரை முதல்வர் சந்திக்கக்கூடாதா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம்.
ஆனா டிவிகே சார்பாக இதுக்கு முன்னாடி விமர்சனம் வைக்கும்போது 2 பேரும் ஒரு கள்ள கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அவங்க பாவம் பச்சை பிள்ளையை விட்டுருங்க, பச்சை பிள்ளைகளுக்கு எதுவும் தெரியாது. அந்த பச்சை பிள்ளைகள் யாராவது அறிக்கை விடுவாங்களா, யாராவது பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா அறிக்கை விடுங்க. அந்த அறிக்கையில் கூட பாருங்கள், எதிர்கட்சி முதல்வர் யாருமே கலந்துக்கல, இவர் போய் கலந்துக்கிட்டாருன்னு குழந்தைத்தனமாக சொல்கிறாங்க. ஒரு அறிக்கை ஒரு கட்சி தலைவர் பேரில் வரணும்னா அந்த அறிக்கை பக்காவாக இருக்கணும். அதை எழுதுகிறவர் வந்து கொஞ்சமாக நாலேஜ் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது? ஏங்க ரேவந்த் ரெட்டி கலந்துக்கிட்டார், சோரன் கலந்துக்கிட்டார், பஞ்சாப் முதல்வர் கலந்துக்கிட்டார், அப்புறம் இன்னொரு முதல்வர் எதிர்கட்சி தலைவர் கலந்துக்கிட்டார்.
பஞ்சாபோட முதலமைச்சர்
இது இல்லாமல் சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் கூட நீங்கள் ஆளுங்க கூட்டணியாக வேறு கட்சி தான் அவங்களாம், நீங்கள் மட்டும் ஏன் போனீங்கன்ற கேள்வியெல்லாம் வைக்கிறேன்.
வேற கட்சி
ஏன் போனீங்கன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கவே கூடாது அறிக்கையில். இந்த தடவை கலந்து 3 தடவை ஏன் கலந்துக்கல, இந்த தடவை ஏன் கலந்துக்கிட்டீங்கன்னு தான் கேள்வி வரணும். அப்போ அந்த அறிக்கை உள்ள, அதனால் அதை விட்டுருங்க. நீங்கள் நடுநடுவில் அந்த குழந்தைகளை கூட்டு வராதீங்க. நான் சொல்ல வர்றது, பிரதமரை முதல்வர் சந்திக்கக்கூடாதா அப்படின்னு கூட கேள்வி வரும். சந்திக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் எத்தனை தடவை போய் சந்தித்திருக்கிறீர்கள்? அந்த கேள்வியும் கூட வைக்கப்படுமா? ரெண்டாவது, பிரதமர் இங்கே 2-3 தடவை வந்தாரா இல்லையா தமிழ்நாட்டுக்கு?
வந்தார்
அப்போ முதல்வர் என்ற முறையில் புரோட்டோக்கால் நீங்கள் போய் அவரை வரவேற்கணும். போனீங்களா?
போல,
அப்படியே முறுக்கிக்கின்னு வேற ஒரு ப்ரோக்ராம் போட்டு போனீங்க. அப்போல்லாம் முறுக்கிக்கிட்டு இப்போ மட்டும் டெல்லி போய் அவரை போய் அப்பாயின்மெண்ட் கேட்டு பார்க்குற நிலமையில இருக்குல்ல. அப்போ இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும்?
ஏதோ அரசியல் ஆதாயம் என்ன?
ஏதோ ஒரு சுயநலம் இருக்கும். இதை தான் எடப்பாடியும் மற்றவங்களும் கேட்குறாங்க. இந்த கேள்விகள் நியாயமானவைன்ற மாதிரி தான் அரசியல் விமர்சகர்லேருந்து எல்லார்ட்டையும் போய்கிட்டு இருக்குது. அதற்கு இவர்களால் பதில் சொல்ல முடியல. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க? நீ போனியே, 3 காரில் போனியே, மாறி மாறி போனியே, அவங்க கூட சேர்ந்தியே, அந்த ஒரு பாட்டு வருமே, என்னை மறந்து போனியேன்னு ஒரு பாட்டு வருமே, சீ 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 சீன்னு அந்த மாதிரி பாட்டு பாடுறாங்க.
ஆமாம் சார்.
அப்போது இது என்ன, இது கேட்ட கேள்வி பதில் சொல்ல முடியாது. அப்படி அவர் என்ன சொல்கிறாரு? ஆமாம் நான் போனேன், என்ன இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், அங்கேருந்து ஒரு காரில் ஏறி போனேன், என்ன இப்போ நான் எதனா நாட்டுக்கு ஏதாவது இதுவா, இல்லை என் சொந்த இதுக்கு போகணுன்னா அப்படின்னு. அவ்வளோதான். என் சொந்தக்காரங்க இன்றைக்கி இல்லை, என்னைக்கோ அவர்கள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலே இதுக்கு முன்னாடியே ரைடு வந்திருக்கு. என்னமோ ரைடுக்கு போயிருந்தா நான் போனேன்றேன். ஆனால் நீ சொல்கிற இப்போ புதுசு புதுசாக 2-3 பேர் வந்துட்டாங்க. அவங்களுடைய பின்புலம் என்ன? 2023 முன்னாடி அவங்க என்ன சொத்து இருந்திருக்கு, என்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ எப்படி அவங்க இந்த ரெய்டோட சம்மந்தப்படுறாங்க, ஏன் தலைமறைவாகிறாங்க, ஒருத்தர் திடீர்னு எப்படி 3 படம் எடுக்க முடியுதுன்னு கேள்வி வைக்கிறாங்க. நியாயமான கேள்வி தானே?
நியாயமான கேள்வி.
அதுதான் பிரச்சனை.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.